அரபாவுடைய தினத்தில் நோன்பை நோக்குமாறு வலியுறுத்தினார்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் யார் அரபாவுடைய தினத்தில் நோன்பை நோற்பாரோ அது அவருடைய முன் வருடத்துடைய பாவத்திற்கும் பின்னால் வரக்கூடிய வருடத்துடைய பாவத்திற்கும் பரிகாரமாக அமையும் என்று நோன்புடைய கூலியை நாம் பொதுவாக அறிவோம் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் யார் அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒரு நாள் நோன்பு வைக்கிறாரோ எழுபது ஆண்டுகள் அல்லாஹ் அபுல் அலமின் அவருடைய முகத்தை நரகத்திலிருந்து தூரமாக்குகிறான் என்று அல்லாஹு அரஃபாவுடைய நோன்பை நொறுப்போம் அல்லாஹ் இடத்திலே பாவ மன்னிப்பை பெறுவோம்